மக்களின் நாயகன் எம்ஜிஆர் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க. எம்ஜிஆர் அவர்கள் இறப்பதற்கு முன்பாக பார்த்த கடைசி திரைப்படம் குறித்து ஒரு சுவாரஸ்யமான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. அதாவது பாரதி ராஜா இயக்கிய ஒரு திரைப்படத்திற்கு தணிக்கை குழுவால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. எம்ஜிஆரின் தலையீட்டால் அந்த படம் ரிலீஸ் ஆகி இருக்கிறது. அந்த திரைப்படம் தான் எம்ஜிஆர் பார்த்த கடைசி திரைப்படமாக இருக்கிறது. பாரதி ராஜா இயக்கத்தில் சத்யராஜ் நடித்த வேதம் புதிது படம் பார்த்தீங்கன்னா சாதிய ப-, படிநிலைகளுக்கு சவுக்கடி கொடுப்பது போல வெளிப்படையாக பேசிய ஒரு திரைப்படம். சினிமாவிலே அதிர்வலைகளை ஏற்படுத்திய திரைப்படம் அப்படின்னே கூட சொல்லலாம். தமிழ் சினிமாவை கிராமங்களை நோக்கி திருப்பியதில் முக்கியமாக ஒரு பங்காற்றியவர் தான் நமது பாரதி ராஜா. இவர் இயக்கத்தில் வெளியான பதினாறு வயதினிலே கிழக்கே போகும் ரயில், சிகப்பு ரோஜாக்கள், புதிய வார்-, வார்ப்புகள், நிறம் மாறாத பூக்கள், நிழல்கள், அலைகள் ஓய்வதில்லை, டிக் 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 காதல், ஓவியம் என வெற்றியை வெரைட்டியாக கொண்டாடியவர் தான் இந்த பாரதி ராஜா அவர்கள். இந்த வரிசையில் பாரதி ராஜா இயக்கிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வெளியான திரைப்படம் தான் வேதம் புதிது திரைப்படம். இந்த திரைப்படத்தில் சத்யராஜ் முக்கிய கதாபாத்திரத்திலே நடித்திருப்பார். அதாவது சத்யராஜ் பாத்தீங்க அப்படின்னா அந்த கதாபாத்திரத்திலே மிரட்டி இருப்பார் அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த திரைப்படம் அனைத்து வேலைப்பாடுகளையும் முடித்து முடித்துவிட்டு ரிலீஸுக்கு தயாரான போது பார்த்தீங்கன்னா தணிக்கை குழு அந்த படத்திற்கு தடை விதிக்கிறாங்க. ஏன்னா அந்த படத்தை பார்த்தீங்கன்னா வெளியிட முடியாது அப்படின்னு சொல்லி தடை விதிக்கிறாங்க. உடனே நமது பாரதி ராஜா அவர்கள் எம்ஜிஆரை சந்திக்க, அப்ப எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா அங்கு வந்த அனைத்து படக்குழுவிற்கும் டீ, காபி, பலகாரம் அனைத்துமே தன்னுடைய வீட்டிலேயே கொடுத்து விட்டு அந்த திரைப்படத்தையும் பார்த்திருக்கிறார். பார்த்து விட்டு ரிலீஸ் தேதியை நீங்கள் அறிவித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு எம்ஜிஆர் அவர்கள் கிளம்பி விட்டாராம். பாரதி ராஜாவுக்கு ஒன்றுமே புரியல. ரிலீஸ் தேதியை அறிவித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் கிளம்பிட்டாரே, படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லி பல யோசனைகளிலே இருந்திருக்கிறார். அதன் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி எம்ஜிஆர் உயிரிழந்தார். எம்ஜிஆர் கடைசியாக பார்த்த திரைப்படம் என்று வேதம் புதிது கருதப்படுகிறது. அவர் மறைந்த மூன்று நாட்களுக்கு பின்னர், அதாவது டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா வேதம் புதிது திரைப்படம் ரிலீஸ் தணிக்கை குழுவால் தவிர்க்கப்பட்ட அந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஒரு ஹிட் அடித்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லுவோம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.